Hi friends, welcome to our channel. எல்லாரும் வந்து எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்று வந்து ஒரு முக்கியமான அப்டேட்டை தான் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு டைம் என்னுடைய சேனலை பார்க்கதா இருந்தால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து மத்திய அரசால் வந்து அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டம்னா வந்து பிரதான் மந்திரி கிசான் திட்டம். இந்த திட்டம் வந்து எதுக்கு பயன்படுதுன்னா வந்து விவசாயிகளுக்கு பயன்படுது. விவசாயிகளையும் வாழ்வாதாரத்தை வந்து அடிப்படையாக கொண்டு இது வந்து விவசாயிகளுக்கு தான் இந்த திட்டம் வந்து பயன்படுது. இந்த திட்டத்தில் வந்து இந்த நம்ம வந்து அதில் உள்ள தகுதி உள்ள பயனாளிகளாக வந்து ஆவதற்கு வந்து மத்திய அரசு வந்து சில விதிமுறைகளை வந்து விடுத்திருக்கு. இந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டதாக நீங்கள் இருந்தால் வந்து இந்த பிஎம் கிசான் திட்டத்தில் வந்து நீங்கள் வந்து பயன்பெறலாம். இந்த பிஎம் கிசான் திட்டத்தில் வந்து நிறைய விவசாயிகள் வந்து பயன் பெற்று வருகிறார்கள். இப்போ வந்து இந்த பிஎம் கிசான் விவசாயிகளுக்கு வருடத்திற்கு மூன்று முறை வீதம் நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை ரூபாய் ஆறாயிரம் வந்து இந்த தவணை தொகை வந்து வருடத்திற்கு ஆறாயிரம் வீதம் ரெண்டாயிரம் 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 வீதம் நான்கு மாதத்திற்கு ஒரு முறை வந்து மத்திய அரசு அவர்களுடைய வங்கி கணக்கில் வந்து நேரடியாகவே வர வைக்கப்பட்டுள்ளது. இதில் வந்து தகுதியுள்ள விவசாயிகளுக்கு அவங்க அவர்கள் வங்கி கணக்கில் வந்து நேரடியாக இந்த தொகையை வந்து மத்திய அரசு வரவு வச்சுட்டே இருக்குது. இதுவரை இதுவரை வந்து அந்த தகுதியுள்ள விவசாயிகள் வந்து பத்தொன்பது தவணை வந்து அவங்களுடைய வங்கி கணக்கில் வந்து மத்திய அரசு நேரடியாக செலுத்தியாச்சு. இப்போ வந்து இருபதாவது தவணை எப்போது வரும்னு சொல்லிட்டு மக்கள் வந்து ஆவலுடன் காத்து கொண்டு இருக்கின்றனர். இந்த இருபதாவது தவணைக்கான வந்து காலகட்டம் வந்து ஏப்ரல் டு ஜூலை. நமக்கு வந்து ஏப்ரல் மே மாதம் முடிந்து இந்த ஜூன் மாதமும் வந்தாச்சு. இப்போ நமக்கு வந்து ஒரு நிறைய அறிவிப்பு வந்துட்டே இருந்து ஜூன் மாத இறுதிக்குள் வந்து இந்த இருபதாவது தவணை வந்து வந்து விடும்னு சொல்லிட்டு அறிவிப்பு வெளியான நிலையில், ஆனால் மத்திய அரசிடமிருந்து தகவல் தான் வந்ததே தவிர மத்திய அரசிடமிருந்து அதிகாரப்பூர்வ தகவல் வந்து நமக்கு வரையல. ஆனால் வந்து இப்போ வந்து அதிகாரப்பூர்வ தகவல் வந்து வந்திருக்கு. இந்த பிஎம் கிசானுடைய இருபதாவது தவணை வந்து ஜூன் இருபதாம் தேதி வெளியிடப்படும் சொல்லிட்டு ஒரு அதிகாரப்பூர்வ தகவல் வந்து வெளியாகிறது. அப்படின்னா ஜூன் இருபதாம் தேதி இன்னும் வியாழக்கிழமை, நாளை வெள்ளிக்கிழமை ஜூன் இருபதாம் தேதி வந்து இந்த தவணை வந்து பிஎம் கிசான் திட்டத்தில் இருபதாவது தவணை வரவு வைக்கப்படும் சொல்லிட்டு ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து நமக்கு கிடைத்திருக்கிறது. இதில் வந்து நீங்கள் வந்து இந்த இகேஒய்சி அப்புறம் வந்து இகேஒய்சி பண்ணாமல் இருந்தால் உடனே வந்து இகேஒய்சி பண்ணுங்க. பண்ணாதான் ஏற்கனவே நிறைய தடவை சொல்லிகிட்டே இருக்காங்க, எல்லா நிறைய பேர் பண்ணிட்டாங்க, பண்ணாமல் இருக்குதுங்க. நீங்கள் இகேஒய்சி பண்ணாமல் இருந்தால் இகேஒய்சி பண்ணுங்க. அப்புறம் வந்து பிஎம் கிசான் கார்டு வந்து அப்ளை பண்ணி வாங்காதவங்க உடனடியாக அப்ளை பண்ணி வாங்குங்க. உங்களோட இந்த ரெண்டாயிரம் ரூபா தவணைத்தொகை வாங்க கிடைக்கணும்னா வந்து இதெல்லாம் நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் என்னோட சேனலை பார்க்கிறதா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.